வணக்கம் வாடிக்கையாளர்களே, நான் உங்கள் இன்ஜினியர் கிருஷ்ணகுமார், KK lands at Trichy. இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மதுரை தேசிய நெடுஞ்சாலையில 12 ஏக்கர் பரப்பளவுல கிட்டத்தட்ட ஒரு 270 பிளாட் நம்ம அமைச்சு கொடுத்துருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா தந்தை நகர் 81 பிளாட்டு. செகண்ட் ஃபேஸ் பார்த்தீங்கன்னாக்கா தாய் நகரில் 189 பிளாட் அமையப்பட்டுள்ளது. பிளாட் 270 பிளாட் அமையப்பட்ட சைட்டை தான் பார்த்துட்டு இருக்கோம், பார்க்க போறோம். இந்த வீடியோ வந்து நீங்க பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. நான் வந்து இது வந்து எப்படின்னா உலகத்தரம் வாய்ந்த சிறப்பு அம்சங்களோட அமையப்பட்ட சைட்டை தான் நின்றுட்டு இருக்கோம். ஸோ இதில் நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துருவோம் சைட்டை. சைட்டு வந்துங்க பிரம்மாண்டமாக லக்ஸரியாக வந்து அமையப்பட்டுள்ளதுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேட்டட் கம்யூனிட்டிங்க. கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ரெடிமேட் ஸ்லாப் சொல்லக்கூடாது, இதை ப்ரீகேட் ஸ்லாப்ல பண்ணப்பட்ட காம்பவுண்ட் 7 அடி உயரத்தில் கிட்ட ஒரு 30 வருஷம் லைஃப் வருங்க அந்த காம்பவுண்டுக்கு. எல்லாருமே அதாவது எப்படின்னா அந்த சைட்டை பொறுத்த வரைக்கும் எதுவுமே ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து பண்ணிருக்காங்க சைட்டில். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது டோட்டலாக வந்து கேட்டட் கம்யூனிட்டி. இதில் என்ட்ரியாக இருக்கட்டும், எக்ஸிட்டாக இருக்கட்டும், ஆர்ச்சிவே பிரம்மாண்டமாக அமையப்பட உள்ளது. ஸோ ஒர்க்கு அந்த அண்டர் ப்ராசஸ் இருக்கு, நீ பார்த்து லைவாக பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ நம்ம வந்து இதில் கேட்டட் கம்யூனிட்டி பொறுத்த வரைக்கும் காம்பவுண்ட் வால் 5 கேட்டுங்க. தாய் நகரில் 3 என்ட்ரி, தந்தை நகரில் ஒரு 2 எக்ஸிட் கேட்டு அமையப்பட்டுள்ளது. இதை ரோட் ஸோ இப்போ நின்றுட்டு இருக்க நம்ம ஆக்சுவலி கிராவல் வச்சு காம்பேக்ட் பண்ணிருக்காங்க. இந்த வெட் மிக்ஸ் தார் வரப்போகுது. ஸோ இந்த ரோட்டுக்கு பேரலாம் அந்த ரோடு என்ன அமைஞ்சிருக்கிறது ஒன்று பார்ப்போம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நம்ம ட்ரைனேஜ் பக்கா கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இந்த சைட்டை வந்து கேட்டட் கம்யூனிட்டி, அதாவது புள்ளி கேட்டட் சொல்லுவாங்க இல்லையா, அந்த சிறப்பு அம்சம் இந்த மனைக்கு தாங்க அமையும். சைட்டை பொறுத்த வரைக்கும் ட்ரைனேஜ் பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ளீட்டா ரீட்டைனிங் வால் கம்பி கட்டி காங்கிரீட் போட்டு தரமா கொடுத்துருக்காங்க. ஒரு 30,000 லிட்டர் கெப்பாசிட்டி உள்ள டேங்கோட இண்டிவிஜுவல் குடிநீர் குழாய் இணைப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டு அமைப்பட்டுள்ளது சோலார் லைட் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. சைனேஜ் போர்டு சோலார் லைட் கொடுத்துருக்காங்க. ஸோ இபி செப்பரேட்டாக கொடுத்துருக்கோம். நம்ம இபின்னு பார்த்தீங்கன்னா 3 ஃபேஸ் கரண்ட் கொடுத்துருக்கோம். இதை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட் மட்டும் இல்லாமல் luxury villa plot site ready ஆகிட்டு இருக்கு. ஸோ சைட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ரோடை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டோம். Road 30 feet 40 feet road, drainage, solar light with signage board, EB. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம 30,000 capacity litre tank வந்து அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. அதுக்கு பேரலா பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஸ்விம்மிங் பூல் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஸ்விம்மிங் பூல் பார்த்தீங்கன்னாக்கா இந்த லைன்லேயே இந்த திருச்சி மதுரை ரோட்ல யாருமே செய்யாத ஒன்றும் செஞ்சுட்டு இருக்கோம். அடல்ட்டு சைல்டு ஸ்விம்மிங் பூல் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு பேரலா பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பிரம்மாண்ட பார்க்கு, 10,000 ஸ்கொயர் ஃபீட்ல பார்க்கு தந்தை நகரில் அமையப்பட்டுள்ளது. அடுத்து பேக்ல பார்த்தீங்கன்னாக்கா ஃபேஸ் 2ல தாய் நகர்ல ஒரு 10,000 square feet tennis court, volleyball court, badminton கோர்ட்டுன்னு சிறப்பம்சங்களோட அமையப்பட்ட சைட்டை பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சைட்டை ஃபுல்லாக ஒரு ரவுண்டு பாருங்க.
நம்ம காட்டுறோம் அப்படிங்கும்போது வந்து எமர்ஜென்சிக்காக இதை யூஸ் பண்ணிப்பாங்க இல்லைங்களா? இப்போ இந்த தண்ணியை வந்து எமர்ஜென்சிக்காக யூஸ் பண்ணுவாங்க. இதெல்லாம் ஓப்பன்.
ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வாட்டர் லைன் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பிராண்டடாக போட்டுருக்கோம். நம்ம எல்லாமே எவ்வரி காரங்க நம்ம என்ன பண்ணிருக்கோம், வால்வு கொடுத்துருக்கோம்.
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ மேலும் மேலும் நம்மளோட update, new layout, new ஹவுசஸ்லாம் நம்ம வீடியோ வந்து நம்ம போட்டுகிட்டே இருப்போம். ஸோ இதனால வந்து என்னன்னாக்கா படிக்கிற ஸ்டூடெண்டாக இருக்கட்டும், வீடு கட்ட நினைக்கிறவங்களாம் ஒரு பெரிய உதவியாக இருக்கும். மன சிறப்பு சலுகையாக ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து ஆலோசனை வழங்கி கொண்டிருக்கிறோம். ஸோ நீங்கள் வீடு கட்டணும்னு 24/7 எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். சைட்டில் மேலும் என்னன்னாக்கா நான் ஆல்ரெடி சொன்ன பிரகாரம் gated community, 30 feet 40 feet road with drainage, ஒரு ஒரு ட்ரைனேஜ் அமைந்துள்ளது. Solar light, signage board, EB plus வந்து நமக்கு 5 கேட்டு, இதில் கேமரா பொருத்தப்பட்டுள்ளது. சைட்டை பொறுத்த வரைக்கும் பிரம்மாண்ட தரமாக செஞ்சுட்டு இருக்காங்க. சைட்டை ஒன்ஸ் முடிஞ்சிச்சு அப்படின்னா பிளாட் கிடைக்காது. ஸோ நான் உங்களுக்கு என்ன சொல்ல வரேன்னாக்கா, நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க பிடிச்சிருந்தா இமீடியட்டாக நீங்கள் ஸ்க்ரீன் நம்பர் கால் பண்ணி உங்களுடைய புக்கிங்கை ஆன்லைனில் எடுத்துக்கலாம். நன்றி, வணக்கம்.